அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவரையும் அருள் புரிவானாக. இன்று நாம் பேசவிருப்பது மிகவும் தீவிரமான, அதே சமயம் நம் அனைவரின் குடும்ப வாழ்க்கையையும் நேரடியாக பாதிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றியது. அதுதான் தாம்பத்தியம். அல்லாஹ்வின் மாபெரும் அத்தாட்சிகளில் ஒன்றாக புனித குர்ஆன் அறிமுகப்படுத்திய பந்தம்தான் கணவன் மனைவி உறவு. சகீனத், அதாவது அமைதியை கண்டடைவதற்காக, மவத்தத் மற்றும் ரஹ்மத், அதாவது அன்பையும் கருணையையும் அல்லாஹ் உங்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறான் என்று அவன் கூறும்போது அந்த உறவின் ஆழத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் வானத்தை விட விசாலமாகவும் பூமியை விட உறுதியாகவும் இருக்க வேண்டிய இந்த பந்தத்தில் எப்போது விரிசல்கள் விழுகின்றன, எப்போது துரோகம், அதாவது பரஸ்பர ஏமாற்றுதல் அதற்குள் நுழைகிறது? துரோகம் என்று கூறும்போது உடல் ரீதியான துரோகத்தை மட்டும் நாம் குறிப்பிடவில்லை. அதைவிட பயங்கரமான, ஒருவருக்கொருவர் அறியாமல் இதயங்களை கொன்று கொண்டிருக்கும் சில துரோகங்கள் உள்ளன. அன்பை இருப்பதாக நடித்து ஒன்றாக வாழ்ந்து கொண்டே ஒருவரை ஒருவர் ஏமாற்றும், நம்பிக்கை துரோகம் செய்யும் தம்பதிகளிடம் காணப்படும் சில அறிகுறிகளை பற்றி தான் நான் பேசப்போகிறோம். முதலாவதாக அன்பை நடிப்பது. வெளியில், அதாவது மக்களின் முன்னால், உறவினர்களின் சபைகளில் அல்லது சமூக ஊடகங்களில் அவர்கள் பயங்கர அன்பை காட்டுவார்கள். ஒன்றாக இருக்கும் படங்கள், மகிழ்ச்சியான சிரிப்புகள், ஒருவரை ஒருவர் புகழ்வது. ஆனால் அந்த வீட்டின் கதவு மூடப்பட்ட பிறகு அவர்கள் இருவரும் தனிமையில் இருக்கும்போது அங்கே அன்போ அல்லது அன்பான ஒரு பேச்சோ குறைவாக இருக்கும். முழுமையான மௌனம் நிலவும். ஒரு வார்த்தை பேசினால் அது சண்டையில் போய் முடியுமோ என்று பயந்து அவர்கள் பேசாமல் இருப்பார்கள். வெளியில் காட்டிய அந்த அன்பு வெறும் நடிப்பு என்று அவர்கள் இருவருக்குமே தெரியும். இது ஒருவருக்கொருவர் செய்யும் மிகப்பெரிய துரோகம். ஏனென்றால் கிடைக்க வேண்டிய உண்மையான அன்பு கிடைக்க வேண்டிய இடத்தில் கிடைக்கவில்லை. மாறாக வேறு யாரையோ திருப்திப்படுத்த அவர்கள் வாழ்கிறார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தது, உங்களில் சிறந்தவர் உங்கள் குடும்பத்தாரிடம் சிறந்த முறையில் நடந்து கொள்பவரே என்பதுதான். நபி அவர்கள் வீட்டில் எப்படி இருந்தார்கள் என்ற ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். வீட்டிற்குள் இருக்கும் அன்புதான் உண்மையான அன்பு. இரண்டாவது அறிகுறி, ஒருவருக்கொருவர் விஷயங்களை மறைப்பது. எந்த ஒரு வெளிப்படைத்தன்மையும் இல்லாத வாழ்க்கை. மொபைல் போன் ஒரு வில்லனாக மாறுவது இங்குதான். அழைப்புகள் வரும்போது சட்டென்று அறைக்கு வெளியே போவது, சாட்களை உடனே அழிப்பது, ஆன்லைன் ஸ்டேட்டஸை கூட ஒருவருக்கொருவர் மறைப்பது. எதற்காக போனுக்கு பாஸ்வேர்டு போடுகிறீர்கள் என்று கேட்டால் அதற்கு தெளிவான ஒரு பதில் இருக்காது. போன் மட்டுமல்ல, அன்றாட நிகழ்வுகளை கூட பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது. இன்று யாரை பார்த்தார்கள், யார் வீட்டிற்கு வந்தார்கள், என்ன நடந்தது என்று கிச்சுவை ஒருவருக்கொருவர் தெரியாது. கணவனின் பொருளாதார விஷயங்கள் மனைவிக்கோ, மனைவியின் மனக்கஷ்டங்கள் கணவனுக்கோ தெரிவதில்லை. துணை என்பவர் ஒரு திறந்த புத்தகமாக இருக்க வேண்டும். அங்கே ரகசியங்களுக்கு இடம் இருக்கும்போது அங்கே துரோகத்தின் விதை முளைத்துவிட்டது.
மூன்றாவதாக, உடலுறவில் திருப்தியை நடிப்பது. தாம்பத்தியத்தின் அடித்தளமே உடல் ரீதியான அன்பு பரிமாற்றங்கள்தான். ஆனால் உண்மையான அன்பு இதயத்தில் இல்லாதபோது இந்த உடல் ரீதியான உறவு ஒரு ஆக்டிங், அதாவது நடிப்பை போல ஆகிவிடுகிறது. அது ஒரு கடமையாக மட்டும் பார்க்கப்படுகிறது. மனைவி கணவனுக்காகவோ அல்லது கணவன் மனைவிக்காகவோ அதை நிறைவேற்றுகிறான் என்பதைத் தவிர அதில் அன்பின் வெளிப்பாடாக பார்க்க முடியாமல் போகிறது.
இதயம் மற்றவருக்காகவோ அல்லது சொந்த சுயநலத்திற்காகவோ ஒதுக்கி வைக்கப்படும் போது துணையுடன் இருக்கும் நிமிடங்கள் இயந்திரத்தனமாகிவிடுகின்றன. இது துணைக்கு செய்யும் மிகப்பெரிய மனரீதியான துரோகமாகும். நான்காவது விஷயம், நோய்கள் வரும்போது புறக்கணிப்பதாகும். உடல் ரீதியாகவோ அல்லது மன ரீதியாகவோ பிரச்சனைகள் வரும்போது, உதாரணமாக ஒரு தலைவலி, இரத்த அழுத்தம் பிபி கூடுவது அல்லது சிறிய வலிகள் வரும்போது, அதுவும் இல்லாமல் பெரிய மன அழுத்தங்கள் டிப்ரெஷன் அனுபவிக்கும் போது, துணை அதை கண்டுகொள்ளாமல் நடிப்பது, கவனிப்பு கொடுக்காமல் இருப்பது, கூட நிற்காமல் இருப்பது அல்லது அந்த நேரத்தில் அவர்களை தனிமைப்படுத்துவது. நினைவில் கொள்ளுங்கள், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது அன்பு மனைவிகளுக்கு நோய்வாய்ப்பட்டால் எவ்வளவு கவனித்தார்கள் என்று. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபியவர்களுக்கு முதன் முதலில் வஹீ கிடைத்தபோது அந்த மனப்பயத்தில் எவ்வளவு ஆறுதலாகவும் நிழலாகவும் இருந்தார்கள். அந்த ரஹ்மத் எனப்படும் கருணை நஷ்டமாகும் போது நோய்வாய்ப்பட்ட நேரத்தில் கூட திரும்பி பார்க்காத ஒரு துணையாக மாறுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு இடையிலான அன்பு ஒப்பந்தம் எப்போதோ மீறப்பட்டுவிட்டது. ஐந்தாவது அறிகுறி, மற்ற தம்பதிகளுடன் சொந்த வாழ்க்கையை ஒப்பிடுவது. எப்போதும் பக்கத்து வீட்டாருடைய வாழ்க்கை அல்லது உறவினர்களின் வாழ்க்கை, அதுவுமில்லை என்றால் சமூக ஊடகங்களில் காணும் மற்றவர்களின் வாழ்க்கையை மட்டுமே சொல்லிக் கொண்டிருப்பது. அவர்கள் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார்கள், அவர் மனைவிக்கு அதை பரிசளித்தார், அவளுடைய கணவர் எவ்வளவு ரொமான்டிக்காக இருக்கிறார் என்றெல்லாம் சொல்லி சொந்த துணையை குறை கூறுவது. சொந்த துணையின் நன்மைகளை காணாமல் மற்றவர்களுடன் ஒப்பிட்டு நிரந்தரமாக அதிருப்தியை வெளிப்படுத்துவது. இது அல்லாஹ் வழங்கிய அருட்கொடையை, நியமத்தை மறுப்பதாகும். இருப்பதைக் கொண்டு திருப்தியடையவும் சொந்த துணையின் நன்மைகளை பாராட்டவும் முடியாமல் போகும்போது அங்கே அன்பை விட பொறாமையும் அதிருப்தியுமே நிரம்புகிறது. ஆறாவது, கோபப்படும்போது துணையின் ரகசியங்களை வெளிப்படுத்துவது. கோபம் அனைவருக்கும் வரும். ஆனால் கோபம் வந்தால் துணை நம்மிடம் மட்டும் நம்பிச் சொன்ன அந்தரங்க ரகசியங்களை அதை அறிந்தோ அறியாமலோ மற்றவர்கள் முன்னால் வெளிப்படுத்துவது அல்லது சமூகத்தில் வைத்து கடுமையாக விமர்சிப்பது, அவர்களின் குறைகளை சுட்டிக்காட்டி அவமானப்படுத்துவது, இது மிகவும் ஆபத்தான ஒரு குணமாகும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம்பத்திய ரகசியங்களைப் பற்றி எவ்வளவு தீவிரமாக சொல்லியிருக்கிறார்கள். கோபத்தின் போது கூட துணையின் சுயமரியாதையை பாதுகாக்க முடியவில்லை என்றால் நீங்கள் அந்த நம்பிக்கையைத்தான் ஏமாற்றுகிறீர்கள். நாளை அல்லாஹ்விடம் அதற்காக பதில் சொல்ல வேண்டியிருக்கும்.